ஃபாரின் ஃபிலிம்ஸ் நிறைய ஃபிலிம்ஸ், நான் ஹாலிவுட் மட்டும் சொல்லலை, ஃபாரின் ஃபிலிம்ஸ் எல்லாமே. அதில் முக்கியமாக ஹாலிவுட் ஃபிலிம்ஸில் வந்து அவங்க ஜெனரேஷனுக்கு ஏற்ற மாதிரியான ஸ்கிரிப்ட்ஸ் எப்பவுமே எடுத்துப்பாங்க. திருட்டு விசிடின்ற பிரச்சனை எப்பத்துலேருந்து இருக்குது? நான் இண்டஸ்ட்ரிக்கு வர்றதுக்கு முன்னாடிலேருந்து இருக்குது, அவ்வளோ பழசு. ஸோ அதை வந்து நம்ம ஏன் இன்னும் படம் பண்ணலை, அதை ஏன் ஜனங்களுக்கு நம்ம தெரியப்படுத்தலை அப்படின்னு ரொம்ப நாள் நான் யோசிச்சிருக்கேன். அந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் இருந்தால் நடிக்கலாமே, ஏதாவது ஒன்று மக்களுக்கு ஏதாவது சொல்லலாமே, சினிமாவில் அவ்வளோ கஷ்டங்கள் இருக்குன்னு வெளியே சொல்லலாமே அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். என் பிரதர் எடுத்துட்டாரு அந்த படத்தை. ரொம்ப ரொம்ப thanks. Cinema உலகமே உங்களுக்கு வந்து thank பண்ணணும் கண்டிப்பாக.
Thagadu Thagadu சின்ன வயசுல அது ரொம்ப நிறைய தடவை யூஸ் பண்ண ஒரு வார்த்தை அது. Because Sathyaraj sir வந்து அந்த காக்கி சட்டையில ரொம்ப அழகா அதை யூஸ் பண்ணியிருப்பாரு. ஆஹ் திருட்டு சிடி திருட்டு சிடி வந்து விசிடி வந்து எப்படி தயாரிக்கிறாங்க, எப்படி அதை ஒழிக்கணும் அப்படிங்கிறது வந்து எங்களுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அதை எப்படி ஒழிக்கணும், ஏன்னா அதனால வந்து தமிழ் சினிமா பெருசா பாதிக்கப்பட்டிருக்கு. So my best wishes to director Ramesh also. Hero ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்காரு. ஐ மீன் நான் இவரை நிறைய தடவை பார்த்திருக்கேன், பட் இன்னைக்கு நான் பார்த்துட்டு ரெக்கக்னைஸ் பண்ணல. சரி, யாரும் ஒரு யங்ஸ்டர் வந்திருக்காரு, யங்ஸ்டர் தான், பட் ரொம்ப ஸ்டைலா இருக்காருன்னு வந்து திரும்பி பார்த்துட்டு, ஐயோ சார் என்ன சார் எப்படி இருக்கீங்கன்னு இந்த படத்துக்காக இனிமே இப்படிதான், பட் ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கீங்க தலைவா, my best wishes.
தயாரிப்பாளர் வெண்கோவிந்தா அவர்களை நான் ஒரு அவர்களுடன் சேர்ந்து நாங்கள் ஒரு படம் செய்கிறோம், சவாரி என்ற பெயரில் அடுத்த படம். அந்த படத்துக்காக நான் சந்திக்கும் போது, சினிமாவில் ஒவ்வொருவரை நாம் சந்திக்கும் போது ஏதாவது நான் கற்றுக்கொள்ள முடியுமா என்று நான் பார்ப்பேன். அந்த வகையில் தயாரிப்பாளர்களை சந்தித்த போது சினிமாட்டோகிராஃபி சம்பந்தமாக, சினிமா சம்பந்தமாக நான் என்ன மாதிரியான தேடல்கள் எனக்கு இருக்கிறதோ, ஒரு திரைக்கதை என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்று என்ன மாதிரியான புத்தகங்களை என்னுடைய ஆசிரியர் பி சி ஸ்ரீராம் அவர்கள் எனக்கு பரிசீலித்தார்களோ அந்த நூல்கள் எல்லாம் அவரிடம் இருந்தன. நான் என்ன படிக்க வேண்டும் என்று அவர் எனக்கு சில நூல்களை சொன்னார். நான் அந்த நூல்களை பற்றி அவரிடம் பேசினேன். இப்போ டெக்னிக்கலாக ஒரு அப்டேட்டடான ஒரு ப்ரொடியூசரை சந்திப்பது என்பது மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. என்னால் சிறந்த தயாரிப்பாளர்கள் வரும்போதுதான் சிறந்த சினிமா வரும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.
தகடு தகடனுடைய முதல் ரசிகன் முதல் ரசிகன் யாருன்னா, நான் ரொம்ப பெருமையா சொல்றேன், உலக நாயகன் கமல்ஹாசன் தான் தகடு தகடு வசனத்துடைய முதல் ரசிகன்.
இந்த சீன் அடிக்கல என் பக்கத்துல கமல் சாரும் அந்த படத்தினுடைய கதாநாயகி மாதவி இருக்காங்க. ஆப்போசிட்ல அந்த இன்னொரு கேரக்டர் நிக்கிறாரு. அவர்கிட்ட தான் நான் வசனம் பேசுவேன். அந்த பணத்தை எல்லாம் தோண்டி பார்த்தோன்னா உள்ள அதுல ஒரு தகடு வச்சு கடத்துறதா ஒரு கதை. நல்லா தோண்டி பார்ப்போம், எல்லாம் பணத்தை எல்லாம் எரிச்சு உள்ள பார்த்தா அந்த தகடு இருக்காது. நான் கேட்பேன் அவர்கிட்ட, டே ஜனா பணத்தை நீர் தான் பார்சல் பண்ண? ஆமா சார். தகடுங்கண்ணே அப்படின்னா அவருக்கு அந்த இடி மின்னல் சத்தத்துல காது கேட்கல. தகடுங்கண்ணே அப்படின்னு சைலண்டா இருந்தாரு. தகடு தகடு அப்படின்னா இதேதான் இதே கிளாப்ஸும் சிரிப்பும் ஃபர்ஸ்ட் வந்தது நம்ம உலகநாயகன் கமலஹாசன் கிட்ட இருந்தா. இந்த தகடு தகடுன்னு ஒரு டைட்டில், நானும் கூட தகடு தகடுன்னு டைட்டில் வச்சுட்டு நான் கூப்பிட்டங்காட்டி ஏதோ நம்ம ஸ்டைலோட ஒரு நக்கல் படம், லொள்ளு படம், கிண்டலான படம் போல இருக்கு இந்த கேரக்டர், அதனால இந்த தகடு தகடுன்னு டைட்டில் வச்சிருக்காங்கன்னு நினைச்சேன். இல்ல, ஒரு நல்ல விஷயத்த சொல்றதுக்கு பாருங்க, ஒரு தகடு தகடுன்னு ஒரு நக்கலா ஒரு வில்லன் பேசிய ஒரு விஷயம் ஒரு சமுதாயத்துக்கு நல்ல விஷயத்த சொல்றதுக்காக பயன்படுது அப்படின்னா எனக்கு பெரிய அதிசயமா இருக்குது. பெரிய அப்ப நான் தகடு தகடுன்னு வசனம் பேசினப்ப நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டேன், அது மாதிரி ஒரு நூறு மடங்கு சந்தோஷம் எனக்கு இப்ப வருது. ஏன்னா அவ்வளவு முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம சினிமா கலைஞர்கள் வந்து சமுதாயத்துக்கு தேவையான விஷயத்த, நாட்டுக்கு தேவையான விஷயத்த எவ்வளவோ சொல்லுவோம். ஆனா நமக்கு தேவையான விஷயத்தை இது வரைக்கும் சொன்னதில்லை. நமக்கு தேவையான, சினிமாவுக்கு தேவையான விஷயத்த முதல் முறையா சொல்ற இந்த படத்தை நான் மனமார பாராட்டுறேன், நான் தலை வணங்குறேன்.